டிப்ரெஷன் வந்து யாருக்கெல்லாம் இருக்குதோ ரமலான் அவங்களுக்கான தீர்வு. யாருக்கெல்லாம் டயபெட்டிஸ் இருக்குதோ ரமலான் அவங்களுக்கான தீர்வு. யாருக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் இருக்குதோ ரமலான் அவங்களுக்கான தீர்வு. யாருக்கெல்லாம் கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குதோ அது ரமலான் அவங்களுக்கான தீர்வு. அல்லாஹ் தாலா பெரிய ஒரு நோய் நிவாரணியை இந்த ரமலான்ல வச்சுக்கிறான். எனவே யார் சரியாக இதை பயன்படுத்திக் கொள்றாங்களோ, சாப்பாட்டு அளவாக சாப்பிட்டு, தேவையான அளவு சாப்பிட்டு, ஒழுங்கான முறையில் இபாதத்துல செஞ்சு இப்படி வாராரோ இவருக்கு இன்ஷா அல்லாஹ் டிப்ரெஷன் இல்லாம போகும், உள்ள அமைதி ஒன்று வரும், செரட்டோன் அளவு உடம்புல கூடும். நோமலாக்களுக்கு செரட்டோன் அளவு உடம்புல கூடினால் ஒரு வகையான நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நிலைமை ஏற்படும். இந்த அதெல்லாம் ஃபீல் பண்ணியிருப்போம். நோம்பு முடிகிற நேரம் அல்ல நோம்பு கொஞ்சம் போய்கொண்டிருக்கிற நேரம் உள்ளத்துல ஒரு சந்தோஷம் ஒன்று வரும், ஒரு அமைதி ஒன்று வரும், ஒரு ரிலாக்ஸான ஒரு மென்டாலிட்டி வரும். இதெல்லாம் வாரதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கல் சேஞ்சஸ். அல்லாஹ் அப்படித்தான் ஏற்பாடு செஞ்சு வச்சுக்கிறான். எனவே ரமலானை நாம சரியாக யூஸ் பண்ணினால் அல்லாஹ் தாலா எதிர்பார்க்கிற மாதிரி அந்த தக்குவாவையும் அந்த உள்ள அமைதியையும் உள்ள சந்தோஷத்தையும் எங்களால் நிச்சயமாக ஏற்படுத்திக் கொள்ள இயலும்.